Hello friends, welcome back to Anbin Illam. நம்ம இப்போ சென்னை மாங்காட்டில் இருக்கோம். ஸோ மாங்காட்டில் ஒரு East facing பார்த்து போல் ரெண்டு பெட்ரூம் தனி வீடு பார்க்க வந்திருக்கோம். இப்போ நம்ம பார்க்குற இந்த ரோடு பார்த்தீங்கன்னா இத்தோட முடியுது, டெட் எண்ட் இது. ஈஸ்ட் ஃபேஸிங்கில் உங்களுக்கு ஃபுல்லாக இன்டீரியரோட ஒரு சூப்பரான எலிவேஷனோட ஒரு ரெண்டு பெட்ரூம் தனி வீடு. கிரவுண்ட் ஃப்ளோரில் மட்டும் ரெண்டு பெட்ரூம் கன்ஸ்ட்ரக்ட் பண்ணி கொடுத்துருக்காங்க. ஸோ ஃப்ரண்ட்டில் ஒரு பெரிய கேட் கொடுத்துருக்காங்க. இப்போ நம்ம கார் பார்க்கிங் பார்க்குறோம். ஸோ நல்ல ஸ்பேசியஸான ஒரு கார் பார்க்கிங் இருக்குது. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா எக்ஸ்ட்ரா இடம் இருக்குது. ஸோ டூ வீலர் பார்க் பண்ணிக்கலாம். வெளியிலேயே ஸ்டெப்ஸ் இருக்குது. நம்ம ஃப்யூச்சரில் வேணும்னா மேலே கன்ஸ்ட்ரக்ட் பண்ணிக்கலாம். ஸோ நல்லா தாராளமான பெரிய லேண்டுன்றதால மேலே டெரஸுமே நல்லா பெருசாக இருக்குது. ஸோ இப்போ நம்ம மெயின் டோர் பார்ப்போம். வீட்டுடைய மெயின் டோர் சூப்பரான டீக் வுட்டில் ரொம்ப அழகான மாடலில் கொடுத்துருக்காங்க. சேஃப்டிக்கு ஒரு இரும்பு கேட் இருக்குது. இந்த லெஃப்ட் சைடு பேக் சைடு சுற்றியுமே உங்களுக்கு செட் பேக் கொடுத்துருக்காங்க. ஸோ வீட்டை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு இபியும் ரிஜிஸ்ட்ரேஷனும் தனியாக வரும். மற்றபடி எல்லாமே உங்களுக்கு ஆல் இன்க்ளூசிவாக இந்த வீட்டில் இன்டீரியர் ஃபுல்லாகவே உங்களுக்கு வந்துடும். மொத்தமாக நான் சொல்ல போகிற ப்ரைஸில் வந்துடும். இப்போ நம்ம வீட்டுடைய லிவிங் கம் டைனிங் ஹாலில் இருக்கோம். ஸோ ரொம்ப சூப்பரான இன்டீரியர். இந்த வீட்டை பொறுத்த வரைக்கும் நல்ல ஸ்பேசியஸாக இருக்கும். ரூம்ஸு, ஹாலு, கிச்சன் எல்லாமே நல்லா அழகாக இருக்கும். சூப்பராக நம்பர் 1 குவாலிட்டியாக சூப்பராக பண்ணியிருக்காங்க. இன்டீரியர் பொறுத்தவரைக்கும் அட்டகாசமாக இருக்கும் இது. ஸோ நல்லா பெரிய சைஸில் ஹால் இருக்குது. ஸோ இங்கே ஹாலில் பார்த்தீங்கன்னா டிவி கபோர்ட் பண்ணியிருக்காங்க. மேலே ஒரு சின்ன சூப்பரான லைட்டும் கொடுத்துருக்காங்க. ஸோ ஃபால் சீலிங் சூப்பராக இருக்குது. ஸோ ஃபுல்லாகவே ஃபால் சீலிங் இருக்குது. ரிமோட் ஃபேன் கொடுத்துருக்காங்க. ஸோ பெட்ரூமுக்கும் ஃபேன் இருக்குது. ஹாலில் ரெண்டு ஃபேன் போட்டிருக்காங்க. சுற்றியுமே இந்த ஷீட் கலர் எல்லாம் சூப்பராக பண்ணியிருக்காங்க. ஸோ இப்போ நம்ம கிச்சன் பார்ப்போம். கிச்சன் பார்த்தீங்கன்னா ஒரு ஓப்பன் கிச்சனாக இருக்குது. ஸோ இங்கே ஒரு சின்னதாக பார்ட்டிஷன் பண்ணி உங்களுக்கு ஓப்பன் கிச்சன் கொடுத்துருக்காங்க. கிச்சனுடைய சைஸுமே நல்லா இருக்குது, உங்களுக்கு அழகாக இருக்குது. ஃப்ரிட்ஜ் இங்கே யூஸ் பண்ணிக்கலாம். இந்த கலர்ஸ் பாருங்கள், மாடலர் கிச்சனுடைய கலர்ஸுமே ரொம்ப அழகாக பண்ணியிருக்காங்க. ஃபுல்லாக இங்கேயுமே உங்களுக்கு ஃபுல்லாக கபோர்ட் பண்ணியிருக்காங்க. சிங்க்குக்கு உங்களுக்கு ரெண்டு குழா ஸ்வீப் பண்ணி கொடுத்துருக்காங்க. ஸோ ரொம்ப அழகான ஒரு கிச்சன் இது. ஈஸ்ட் ஃபேஸிங்கில் அக்னி மூலையில் கிச்சன் அமைச்சிருக்காங்க. இப்போ ரெண்டு பெட்ரூம் இருக்குது இந்த வீட்டுக்கு. ஸோ ரெண்டு பெட்ரூம் பார்ப்போம். பெட்ரூம் பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு கட்டில், பெட்டு எல்லாமே அவங்களே பண்ணி கொடுத்துருக்காங்க. ஸோ வாங்க பார்ப்போம். ஃபர்ஸ்ட் ஃப்ரண்ட்ல உங்களுக்கு ஒரு ஃப்ளஷ் டோரு ரொம்ப அழகாக இருக்குது. ஸோ இது வந்து நம்ம பார்க்குறது ஃபர்ஸ்ட் பெட்ரூம். பெட்ரூம் பொறுத்த வரைக்கும் நல்லா ஸ்பேசியஸாக இருக்குது. உங்களுக்கு பெட்டு ஒரு கட்டில் பெட்டோட கொடுத்துருக்காங்க. ஸோ ரொம்ப அழகாக இருக்குது. இந்த ரூம் சைஸுமே நல்லா இருக்குது. இந்த ரூம் மட்டும் ஒரு டோர் கொடுத்து பேக் சைடில் செட் பேக்குக்கான வழி கொடுத்துருக்காங்க. ஸோ இங்கே பாருங்க, லேஃப்ட்டு செல்ஃபு எல்லாமே ஃபுல்லாக உட்லேயே கபோர்ட் ஒர்க் பண்ணி கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த ரூமுக்கு ஒரு அட்டாச்சு பாத்ரூம். ஆக்சுவலாக ரெண்டு ரூமே அட்டாச்சு வரும். ரெண்டு பெட்ரூம் ரெண்டு டாய்லெட் ரூம் வீடு இது. ஸோ அட்டாச்சு எல்லாமே உங்களுக்கு வெஸ்டர்ன் கொடுத்துருக்காங்க. ஸோ இப்போ நம்ம செகண்ட் பெட்ரூம் பார்த்துருவோம். இந்த வீட்டுடைய லேண்ட் அளவு பார்த்தீங்கன்னா 1443 ஸ்கொயர் ஃபீட் லேண்ட் இது. கிட்டத்தட்ட 1250 ஸ்கொயர் ஃபீட் பில்டப் பண்ணியிருக்காங்க. East facing வரும் இது. ஸோ இப்போ செகண்ட் பெட்ரூம் பார்ப்போம். இந்த வீடு எங்கே கரெக்டாக எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா Mangadu Kamatchiamman கோயிலேருந்து ஒரு 3/4 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் நல்ல ஒரு ரெசிடென்ஷியல் லொக்கேஷன் தான் அமைஞ்சிருக்கு. ஸோ இது வந்து செகண்ட் பெட்ரூம். இதுக்குமே உங்களுக்கு கட்டில் பெட் எல்லாமே இருக்குது. ஒரு அட்டாச்சு பாத்ரூம் கொடுத்துருக்காங்க. ஸோ பாத்ரூமுக்கும் உங்களுக்கு ரொம்ப அழகாக இருக்கும். உங்களுக்கு வெஸ்டர்ன் வந்துடும்.
ஸோ இங்கேயுமே ஃபுல்லாக இன்டீரியர் பண்ணியிருக்காங்க. கபோர்டு இருக்குது, வார்ட்ரூப் ஃபுல்லாக இருக்குது. ஸோ ட்ரெஸ்ஸிங் டேபிளுக்கான மிரர் எல்லாமே கொடுத்து ரொம்ப அழகாக பண்ணியிருக்காங்க. ஸோ இன்டீரியர் பொறுத்த வரைக்கும் the best வீடு இது. ஸோ பெஸ்ட்டு ப்ராப்பர்ட்டி தான். ஸோ இந்த வீட்டுடைய ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 1 கோடியே 5 லட்சம் வரும். எப்படின்னா 1 கோடியே 5 லட்சம். ப்ரைஸ் வந்து ரொம்ப கொஞ்சமாக கம்மி பண்ணி தருவாங்க. ஸோ இந்த லேண்டே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிட்டத்தட்ட 1443 ஸ்கொயர் ஃபீட் இருந்தால இங்கே லேண்டு ப்ரைஸே அதிகமாக இருக்கும். அதில் ஒரு சூப்பராக அட்டகாசமான வீடு கன்ஸ்ட்ரக்ட் பண்ணி கொடுத்துருக்காங்க. ஸோ தாராளமாக நீங்கள் வாங்கலாம். இந்த வீட்டை நீங்கள் நேரில் வந்து பார்க்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்ம ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு கால் பண்ணுங்கள். டைரெக்டாக ஓனர் கையில் பேசி இந்த வீட்டை நீங்கள் புக் பண்ணிக்கலாம். Thank you.